வாழ்க்கை துவங்கி விட்டது நண்பர்களே. மிகப்பெரிய ஜாப் கிடைச்சி ஜெயிக்க போறீங்க. இன்பம், நிம்மதி, புது வீடு, சந்தோஷத்தை கெடுப்பதை நிறுத்தி கொண்டார். உங்க குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், தடுத்து நிறுத்தப்பட்ட விஷயங்கள் நகர ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். ஒரு மாசம் 2 மாசம் நல்லது நடக்க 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 நினைச்சீங்கன்னா அது நிஜமா நடக்க ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவா பலனை தரும் பொழுது பாசிட்டிவா நீங்க உள் வாங்கிடுவீங்க. ஆயுள் விருத்தி வந்து மிக அருமையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ தனுசு ராசிக்கு இந்த சனி வக்ரம் என்ன செய்ய போறார்? ஆக்சுவலாக நாலாம் வீட்டில் தனுசு ராசிக்கு சனி, தனுசு ராசிக்கு சனி கெட்டவன். ஏன்னா தனுசு ராசிக்கு ராசியவது யாரு? குரு. சனி யாரு? குருவுடைய ஜென்ம எதிரி. குரு எங்க நீசமடைகிறாரு? மகர ராசியில சனி வீட்டில் அவங்களுடைய ஜென்ம எதிரிகள். அப்போ ஒரு ஜென்ம எதிரி, உங்களுடைய ஜென்ம எதிரி சனி உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் சந்தோஷத்தை கெடுக்கிறார். இனிமேல் என்ன செய்ய போறாரு சனி வக்கரத்துல? ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28 2025 இந்த 138 நாட்கள் எப்படி இருக்கும்? மிக மிக பயனுள்ளதான ஒரு வீடியோ உங்களுக்கு. ஏன்னா இந்த மார்ச் 29 இருந்து இந்த 13 ஜூலை வரைக்கும் ஒரு 5.5 மாதங்கள் நீங்க ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்க. ஒரு 4.5 மாதங்கள் மிகவும் சிரமப்பட்டிருக்கீங்க. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, இந்த ஒரு 4.5 மாதங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலம். அதுலேருந்து நீங்க மீண்டு வர்றீங்க. எப்படி மீண்டு வர்றீங்க, என்ன பலனை தருதுன்னு பார்ப்போம். நம்ம நேரடியாக பலனுக்குள்ள போயிடலாம். அதாவது இப்போ 4ஆம் வீட்டில் சனி, 4க்கு அதிபதி 7ஆம் வீட்டில், 3ஆம் வீட்டில் ராகு, குரு பார்வை, 9ஆம் வீட்டில் கேது. Okay fine. இப்போ 4ஆம் வீட்டில் இருக்கிற சனி சந்தோஷத்தை இது வரைக்கும் கெடுத்தாரு 29 மார்ச்லேருந்து 13 ஜூலை வரைக்கும். இப்போ என்ன செய்ய போறாருன்னா, சனி சனி நட்சத்திரத்தில் வக்கரம் அடைகிறார். கேது 9ஆம் வீட்டில் வந்து பார்க்கறாரு. அது பெரிய நன்மைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா 9ஆம் வீட்டில் கேது பித்திருதோஷம், அப்பேற்பட்ட கேது பார்க்கறாருங்கிறது சீரியஸ் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் சனி வக்கரம் அடைந்த பிறகு 4ஆம் வீட்லயோ 7ஆம் வீட்லயோ சனி வக்கரம் ஆயிட்டாருன்னா அது அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாரு நாங்கள் நம்புறோம். அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க. அப்ப அந்த சனி அப்படியே உங்களுடைய சுகக்கேட்டை நிறுத்திடுறாரு. 4க்குரிய குரு 7ஆம் வீட்டில் பியூட்டிஃபுல்லா இருக்கு. அப்ப நான் பலனுக்கு வரேன். இது வரைக்கும் சந்தோஷத்தை கெடுத்த அவர் சந்தோஷத்தை கெடுப்பதை நிறுத்தி கொண்டார். அப்ப இனிமேல் சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனங்கள், இன்பம், நிம்மதி, புது வீடு, புது வாழ்க்கை, சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள், உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், நண்பர்களுக்கு நல்லது, மனைவிக்கு நல்லதுன்னு அது பியூட்டிஃபுல்லாக போகுது. அப்படியே தடுத்து நிறுத்தப்பட்ட விஷயங்கள் நகர ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். இப்போ லைட் இல்லாத இடத்துல திரும்ப லைட்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம். கரண்ட் போயிடுச்சு, நம்ம வீட்டில் டார்க்கில் இருக்கிறோம், அல்லது ஏசி போட்டுக்க முடியல, நம்ம யூபிஎஸ்ல நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ கரண்ட் வந்துட்டு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்களுக்கு கரண்ட் திரும்பி வந்த மாதிரி இந்த பலன் இந்த 138 நாட்கள் சுக விருத்தி ஒரே வாரத்தில் 2 வாரத்தில் சொன்னான். அடுத்து உடம்பு மனசும் பியூட்டிஃபுல் ஆயிரும். ஆல்ரெடி குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது, உடம்பு மனசும் அருமையாக இருக்கணும். ஆனால் 4ஆம் வீட்டு சனி அதை கெடுக்கிறான் ஆக்சுவலி. அப்போ அந்த உடம்பு மனசு சனி அவன் கெடுக்கிறான், இவன் தடுக்கிறாங்கிற பொழுது சம்ஹவ் உடம்பு மனசும் நன்றாக இல்லாமல் இருக்கும். சம்டைம்ஸ் ஐடியல் லைஃப்ல இங்கே இருக்கலாம், கொஞ்சம் நகர முடியாத ஒரு சிக்கல் இருக்கலாம். அது அப்படியே உடையுது. இந்த ஜூலை 13 நவம்பர் 28 உங்கள் வாழ்க்கை துவங்கி விட்டது நண்பர்களே. 3ஆம் வீட்டில் வேற ராகு, அது ஒரு வகையான கோடீஸ்வரியாகும் குரு பார்வை.
தொட்டதெல்லாம் துலங்குது, நீங்கள் ஜெயிக்கிறீங்க, பணம் கிடைக்குது, பெயர் புகழ் மரியாதை அருமையாக இருக்குது, வீட்டில் சுபகாரியம் நடக்குன்னு சொன்னேன், அது ராகுவும் சேர்ந்து தர்றார். இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கம் மாறலாம், பணம் கிடைக்கலாம், வெற்றி கிடைக்கலாம், இன்னும் வாழ்க்கை விருத்தி மிகவும் அருமையாக இருக்கலாம். அப்போ இன்னும் அருமையான வாழ்க்கையை புது இடத்துல அடையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொல்லிட்டேன், உடம்பு மனசு நல்லா இருக்குது, இப்போ நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அடுத்த பாயிண்ட், அந்தஸ்து மரியாதை குடும்ப விருத்தி மிக அருமையாக இருக்குது. அந்தஸ்து மரியாதை குடும்ப விருத்தி சுபகாரியங்கள் மிக அருமையாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு இல்லை, நான் துன்பத்துக்கு பழகிட்டேன், நான் உன்னை கெட்ட வார்த்தை பேசுவேன், நான் எல்லாத்தையும் தப்பாக பேசுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக நீங்கள் யாரோ அதான் வாழ்நாள் முழுவதுமே. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாமல், நீங்கள் உங்களை வெற்றிக்கு பழக்காமல், நீங்கள் ஒன்றை எதிர்பார்க்காத ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. நம்ம கனவு காணலாம், நடக்காமல் போகலாம், நம்ம ஆசைப்படலாம், கிடைக்காம போகலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறது அனைத்தும் அப்சல்யூட்டாக கிடைக்கும். அப்போ எதிர்பார்க்க பழக்கங்கள் உங்கள் மனதை ஒரு மாதம் 2 மாதம் நல்லது நடக்க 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 நினச்சிங்கன்னா அது நிஜமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நினச்சி நீங்கள் பழக்கப்படுத்திக்கணும். உங்கள் ஜாதகத்தை நன்றாக இருந்துச்சுன்னா இது பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம். ஜாதகம் சரியா இல்லைன்னா நீங்கள் ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டிய காலம், பார்த்து இதை பயன்படுத்த வேண்டிய ஒரு காலம் நண்பர்களே. இப்போ அடுத்த பாயிண்ட்லாம் போகிறேன். அதற்கு முன்னால் என்னோடய யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குதுன்னா எனது வீடியோக்கள் உங்களுக்கு அவ்வளோ பயன்படும். ஏன்னா நான் பாசிட்டிவாக உங்களுக்கு பலனை தருவேன். பாசிட்டிவாக பலனை தரும் பொழுது பாசிட்டிவாக நீங்கள் உள் வாங்கிடுவீங்க. 12 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அது உங்களுடைய ஆழ் மனதுக்கு சென்று சேர்ந்துடும். ஈவன் 6 நிமிஷத்துக்கு மேலேயே ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய ஆழ் மனதுக்கு சென்று சேர்ந்துடும். அப்போ தவறான வீடியோ பார்த்தீங்கன்னா தவறான விஷயங்களை நீங்கள் ஆழ் மனதை கொண்டு போய் சேர்த்து அந்த தவறான கண்டென்ட்டு உங்களை தோக்கடிச்சிடும். அப்போ யூடியூப்லேயும் மற்றதுலேயும் தவறான விஷயங்களை நீங்கள் பார்க்கிற பொழுது, தவறுங்கிறது கெட்ட விஷயங்கள் மட்டுமே இல்லை. நீங்கள் வார் நியூஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வார் வந்துடும். எப்பொழுதுமே ட்ராஜடி நியூஸ் பார்த்துட்டு இருந்தாங்க நீங்கள் ட்ராஜடிக்கு உள்ளாவீங்க. அது நியாயமான ட்ராஜடியாக கூட இருந்தால் கூட அதிக அடிக்கடி பார்க்காதீங்க. ஆக்சுவலாக ஜஸ்ட் ஃப்ளாஷ் நியூஸ் மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. அப்போ உங்கள் மனதை பத்திரமா பார்த்துக்க வேண்டியதே ஒரு கலை. அப்படி பார்த்துக்குங்க. தெரியலனா மெயில் பண்ணுங்கள், நான் ஒரு தியானத்தின் மூலமாக அது உங்களுக்கு கற்றுத்தர்றேன். வேகமாக பறக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும், வாழ்க்கையில் ஜெயிக்கிறது எப்படின்னு. ஃபைனல் அடுத்த பாயிண்ட் போகிறோம். இது எப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு உங்களுடைய 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு உங்கள் ராசியை பார்த்த மாதிரியே லாபஸ்தானத்தை பார்க்கிறான். 8ஆம் வீட்டை உங்களுக்கு எந்த கிரகத்துடைய பார்வையுமே இல்லை. ஆனால் 8ஆம் வீட்டுக்கு சந்திரன் தினசரி நகர்றான். அப்போ தினசரி நகர்ந்துட்டு இருக்கிறனால உங்களுடைய உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருப்பான். ஏன் பியூட்டிஃபுல்லாக இருப்பான்னா, ஆயுள்காரகன் ஒரு சில டைம் 2.25 நாள் குரு பார்வையில் இருப்பான், அது குருச்சந்திர யோகம். ஒரு 2.25 நாள் சந்திரன் பார்வை செவ்வாய் பார்வை இருப்பான், அது சந்திரமங்கல யோகம். மறுபடியும் சந்திரமங்கல யோகம். ஏன்னா அவனுக்கு 7ஆம் வீட்டுக்கு வந்தா அப்போ அடிக்கடி சந்திரமங்கல யோகமும் குருச்சந்திர யோகத்துக்கும் உங்களுக்கு அந்த அஷ்டமாதிபதி ஆளாயிட்டே இருக்கிறனால ஆயுசு கெட்டின்னு நம்ம சொல்லலாம். ஆயுள் விருத்தி வந்து மிக அருமையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ சனி வக்கரம், சுகவிருத்தி, ஆயுள் விருத்தி. அப்பா ஸ்தானத்தில் கேது இருக்காரு, தகப்பனா பாகிஸ்தானத்தில். அது நீங்கள் அதை தொடாதீங்க.
அப்பாவுடைய யாதியில் தொடர்ந்து சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் கண்டுக்காம விட்டுறதா நல்லது. நாலாம் வீட்டில் கேது வக்கரங்கிறது தாய் வழி யாதி it's okay, comfortable. அப்பாவுடைய யாதி அவ்வளவு சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ஐக்கியூ, திறமை, புத்திசாலித்தனத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட போகிறேன். என்ன முக்கியமான விஷயம்னா, வக்கர சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்குறா, ராசியை பார்க்குறான், ஆறாம் வீட்டை பார்க்குறான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கடன் வாங்கலாம், கடனை அடைக்கலாம், புது கடன் வாங்கலாம், ஜெயிக்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம், தொழிலில் ஜெயிக்கலாம், தொழில் லாபத்தை பார்க்கலாம், பணத்தை பார்க்கலாம், புது வெற்றியை பார்க்கலாம், புது இடங்களுக்கு போகலாம், புது விருத்தி அடையலாம் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் பிகின் பண்ணலாம், நீங்கள் வாழ்க்கையை துவங்கலாம், வேலையெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இடத்தை மாத்துறதுக்கு ஒரு அருமையான காலம். இந்த 138 நாளில் நீங்கள் ஒரு நாடு மாறக்கு முயற்சி பண்ணால் முயற்சி பண்ணி அடைஞ்சிரு. எதற்கும் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. நீங்கள் ராகு திசை சுக்கிர புத்தியில் இருந்தால் அது ரொம்ப ஈஸி. மூன்றாம் வீட்டில் ராகு, ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஜாப் கிடைச்சி ஜெயிக்க போறீங்க. கொஞ்சோண்டு ஜாதகத்தோட டிராவல் பண்ணுங்க. ஜாதகம் சரியில்லைனாலும் நம்ம ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணலாம், மேனேஜ் பண்ணலாம். மனதை பக்குவப்படுத்தி டிஃபென்ஸ் ஆடலாம். நான் மனதை பக்குவப்படுத்தி நான் ஏழரை சனியில் டிஃபென்ஸ் ஆடி வந்து இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன். இந்த தியானத்தை எப்போ வந்து நம்ம சோதிச்சு பார்க்கலாம்னா, நம்மளுக்கு சோதனை ஏற்படுற பொழுது சோதிச்சு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம தியானம் பண்ணியிருந்தோம்னா அந்த தியான சக்தி நம்மளுக்கு சோதனை ஏற்படுற போது நம்மளை காப்பாற்றிடும். நண்பன் வேணா நண்பன் கிடைப்பாங்க, வாழ்க்கை துணை வேணா வாழ்க்கை துணை கிடைப்பாங்க, பார்ட்னர் வேணா பார்ட்னர் கிடைப்பாங்க, லாபம் வேணா லாபம் கிடைக்கும், மீண்டு வரலாம். இந்த தியானங்கிறது ஒரு அற்புதமான சக்தி, மனதை தன்வயப்படுத்துறது. உங்களுக்கு மனதை தன்வயப்படுத்த தெரியலன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு தன்வயப்படுத்த கற்றுக் கொடுக்குறேன். ஏன்னா இது தொழில் லாபம் மிகுந்த 138 நாட்கள். முயற்சி செய்தால் வானமே இல்லை. ஒரு ஃப்ளைட் பறக்குது, 5 நிமிஷம் பறந்துடுது. பணக்காரன் அப்படி தான் பறக்கிறான். ஆனால் ஏழை பை ரோட்டில் போகிறாங்க. இது இந்த சிங்கப்பூர் பணக்கார நாடு. இங்கே கார் வச்சுக்கிறவன் பணக்காரன் தான். நம்ம ஊரில் கார் வச்சிருக்கிறவன் அப்பர் மிடில் கிளாஸ். அப்போ அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவன் அப்பர் மிடில் கிளாஸ்லேயே வாழ்ந்துட்டு போயிடுவான். அவனும் பெரிய ஆளாக மாற மாட்டான். அவனுடைய லைஃப் அதிலேயே சுழன்றும். யாருன்னா அவனுடைய பிரேக்கிங் பாயிண்ட் அவன் தாண்ட மாட்டான். 10 கோடி ரூபா பணம் வந்துச்சுன்னா நான் வாழ்நாள் முழுதும் ராயலாக இருப்பேன்னு ஒருத்தன் கற்பனை பண்ணுவான். அது கற்பனையாகவே நின்று போயிடும். வாழ்நாள் முழுதும் அவன் நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்துட்டு போயிடும். காரணம் அவனுடைய பிரேக்கிங் பாயிண்ட்டை தாண்ட தெரியல. ஆனால் என்னால் உங்கள் பிரேக்கிங் பாயிண்ட்டை 3லேருந்து 4 மாதம் தாண்ட வச்சிருவேன். தாண்டின பிறகு வானமே இல்லை. இதே நாளை அந்த பாஸ் சொல்லியிருக்காரு, 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் 1 கோடி ரூபாய் தாண்டின பிறகு கோடி கோடியாக பணம் வந்து எப்படி வந்துன்னு தெரியலங்கிறார். அதுதான் தங்கு தடையில்லாத வாழ்க்கைக்குள்ளார போயிட்டு வாழ்க்கையில் பெருசாக ஜெயிச்சலாம். அது என்னால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த முடியும். ஒரு பியூட்டிஃபுல்லாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான 138 நாட்கள். ஜாதகம் பார்க்குறக்கோ தியானம் கற்றுக்கிறக்கோ நான் தேவைப்படுறேன். நீங்கள் 5 மடங்கு ஜெயிக்கலாம், 10 மடங்கு ஜெயிக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ஒரு வாழ்க்கை சுழற்சிக்கு இப்போ நீங்கள் ஏழையாக இருக்க பழகிட்டீங்க, நடுத்தர வர்க்கமாக இருக்க பழகிட்டீங்கன்னா உங்களுடைய வெளியில் வர முடியாமல் போயிடும். வெளியில் வரக்கு முயற்சி பண்ணுங்க. நடுத்தர வர்க்கமாக இருக்கிறதுக்காக நீங்கள் பிறக்கலை. யார் வேணாலும் ஜெயிக்க முடியும். முயற்சி பண்ணி பார்க்கலாமே. முயற்சி பண்ணி பாருங்கள் என் மூலமாகவே. நன்றி நண்பர்களே.